திமுகவை சேர்ந்த க எம்பி kanimozhi வந்து தமிழகத்தில் பெண்களின் உரிமையை திமுக பாதுகாத்து வருகிறதுன்னு சொல்லியிருக்காங்க ஐயா.
அது உங்களுடைய கருத்து,
தமிழகத்தில் பெண்களின் உரிமைகளை திமுக அரசு பாதுகாப்பதாக கூறிய திமுக எம்பி கனிமொழிக்கு பாமக நிறுவன தலைவர் ramadoss பதிலடி கொடுத்துள்ளார்.
திமுகவை சேர்ந்த க எம்பி kanimozhi வந்து தமிழகத்தில் பெண்களின் உரிமையை திமுக பாதுகாத்து வருகிறதுன்னு சொல்லியிருக்காங்க ஐயா.
அது உங்களுடைய கருத்து.
ஐயா, தவெக வந்து இப்போ பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து இருபது சதவீத வாக்கு வந்து வாங்கியிருக்கு, வாக்கு வங்கி இருக்குன்னு சொல்லிட்டு பிரசாந்த் கிஷோர் சொல்லியிருக்காரு. இது பாமகவுக்கு எந்த அளவு தூரத்தை பாதிப்பு ஏற்படுமா?
எங்கள் வாக்கு வங்கி, நாங்கள் வாக்கு வங்கியில் மேலே போட்டு வச்சுருக்கோம். ரிசர்வ் பேங்க் மேலே தான் இருக்குது எங்கள் ரிசர்வ் பேங்க். அதை கூடினே போகுது, அதிகரிச்சுனே போகுது. தேர்தல் அன்னைக்கு அந்த ரிசர்வ் பேங்க்லேருந்து மேலே அந்த இடத்துல இருக்கிற ரிசர்வ் பேங்க் எங்களுடைய இது, அதை எடுத்துக்குவோம், எடுத்து போட்டுருவோம். அப்போ எண்ணும்போது எங்களுடைய எண்ணிக்கை தேர்வு வேட்பாளர் வெற்றி பெறுவது, சட்டமன்ற சட்டமன்றத்தில் வெற்றி பெறுவது நிச்சயம், ஆட்சி அமைப்பது நிச்சயம்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.